கோவை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் திறப்பு. தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் புதிய கட்டிடம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியளவில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட உள்ளது. இதன் தொடர்ச்சியாக திறப்பு விழா நிகழ்ச்சியில் டி.பி. ரோடு RS புரத்தில் அமைந்துள்ள ராஜஸ்தானி மண்டபத்தில் மாலை 4 மணி முதல் 7.30 மணி வரை நடைபெறுகிறது. புதிய கட்டிடம் திறப்பு விழா குறித்து தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி கூறுகையில், அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன வசதிகளுடன் விரிவாக்கம் செய்யப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையில் தரமான கண் சிகிச்சை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதற்கு இணங்க உலகத்தரம் வாய்ந்த கண் சிகிச்சைகளை குறைந்த கட்டணத்தில் மனித நேயத்துடன் வழங்குவதே எங்கள் லட்சியமாக கொண்டு சேவை புரிந்து வருகிறோம் என்றார்.
வணக்கம். த ஐ ஃபவுண்டேஷன் டிபி ரோட்டில் கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 25 வருஷமாக இயங்கி வருகிறது. இப்போது அது இருக்கிற பில்டிங்கோட பக்கத்துலேயே ஒரு பெரிய செகண்ட் பில்டிங் அதே சைஸ்க்கு பில்ட் பண்ணி சண்டே ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 to 7 o'clock inaugurate பண்ணுறதா இருக்கிறோம். ஸ்ரீ மோகன்தாஸ் பை சீஃப் கெஸ்ட்டாக வராரு. ஸ்ரீ கிருஷ்ணன், கங்கா ஹாஸ்பிட்டல் டாக்டர், அப்புறம் கிராஸ்மன் ஆர்கனைசேஷன் ரவி, அப்புறம் வேறு பல பேர் இதுக்குள்ள கலந்து கொள்கிறார்கள். இப்போ பழைய பில்டிங் புது பில்டிங் ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட 1,20,000 ஸ்கொயர் ஃபீட் பியூர்லி ஐ ட்ரீட்மெண்ட்காக இருக்கிறது. இங்கே வந்து கிட்டத்தட்ட 10 operation theatre, 100 patient rooms, 60 consultation rooms, 100 optometry lights, நாலு ஆப்டிக்கல் செட்டப்ஸ் எல்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு சைஸ் மட்டும் இல்லை, உலகத்துலேயே என்ன லேட்டஸ்ட் முறையான ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி.